கனடா தனது குடிமக்களின் சமூக பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கின்ற ஒரு நாடுகளில் ஒன்றாகும். குறிப்பாக நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உழைத்த மூத்த குடிமக்களின் ஓய்வு காலத்தை நிதி சுமையின்றி அமைதியானதாக மாற்றுவதில் கனேடிய அரசாங்கம் பல திட்டங்களை செயற்படுத்தி வருகிறது. கனடாவின் ஓய்வூதிய திட்டமானது பல தூண்களை கொண்டது. இதில் முதியோர் பாதுகாப்பு, அதாவது ஓல்டேஜ் செக்யூரிட்டி OAS என்று அழைக்கப்படும். அடுத்தது கனேடிய ஓய்வூதிய திட்டம், அதாவது கனடா பென்ஷன் பிளான் CPP என்று அழைக்கப்படும், மற்றும் தனிப்பட்ட சேமிப்புகள் ஆகியவை அடங்கும். இந்த அமைப்பில் மிகவும் நலிவடைந்த குறைந்த வருமானம் கொண்ட முதியோர்களுக்காக ஒரு உயிர் நாடியாக விளங்குவதுதான் உத்தரவாத வருமான துணை, அதாவது கேரண்டீட் இன்கம் சப்ளிமெண்ட் GIS எனப்படுகின்ற திட்டம். இது OAS எனப்படுகின்ற ஓல்டேஜ் செக்யூரிட்டியுடன் மேலதிகமாக வழங்கப்படுகின்ற கூடுதலான ஒரு வரி இல்லாத மாதாந்திர கொடுப்பனவாகும். இதை பற்றி பூரணமான அறிவு சிலருக்கு இல்லாமலும் இருக்கலாம். ஆகவே இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 2025ஆம் ஆண்டுக்கான GIS திட்டத்தின் புதுப்பிக்கப்பட்ட கொடுப்பனவு தொகைகள், தகுதி வரம்புகள் மற்றும் விண்ணப்ப செயல்முறைகள் குறித்து முழுமையாக இந்த வீடியோ உங்களுக்கு அறிவுறுத்தும். முதலாவது விடயம், உத்தரவாத வருமான துணை GIS என்றால் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன என்று சொல்லி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உத்தரவாத வருமான துணை என்பது ஒரு தனிப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அல்ல. மாறாக இது ஏற்கனவே முதியோர் பாதுகாப்பு ஓய்வூதியம் OAS பெறுகின்ற குறைந்த வருமானம் கொண்ட முதியோரின் வருமானத்தை நிரப்புவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு நிதியுதவி திட்டமாகும். இதனுடைய முக்கிய நோக்கம் கனடாவில் வறுமை கோட்டிற்கு கீழ் எந்த ஒரு மூத்த குடிமகனும் வாழக்கூடாது என்பதை உறுதி செய்வதாகும். இது ஒரு வருமானம் சோதிக்கப்பட்ட திட்டமாகும், அதாவது இன்கம் டெஸ்டட் ப்ரோக்ராம். அதாவது நீங்கள் பெறும் GIS தொகையானது உங்களின் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையின் ஆண்டு வருமானத்தை பொறுத்து நேரடியாக மாறுபடும். வருமானம் குறைவாக இருந்தால் அதிக GIS கிடைக்கும். வருமானம் குறிப்பிட்ட ஒரு வரம்பை தாண்டினால் GIS கிடைக்காது. இந்த கொடுப்பனவிற்கு நீங்கள் வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை என்பது இதன் மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அடுத்ததாக இதனுடைய டீடைல்டு எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியாவை பற்றி பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான விரிவான தகுதி வரம்புகளை பார்க்கின்ற போது GIS திட்டத்தின் கீழ் நிதி உதவியை பெறுவதற்கு விண்ணப்பதாரர்கள் பின்வரும் முக்கிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். முதலாவது வயது மற்றும் வதிவிடம், ஏஜ் அண்ட் ரெசிடென்சி. விண்ணப்பதாரர் 65 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். மேலும் அவர் கனடாவில் வசிப்பவராகவும் இருக்க வேண்டும். அடுத்தது OAS பெறுபவர், அதாவது OAS ரெசிபியண்டாக இருக்க வேண்டும். அதாவது GIS எனப்படுகின்ற இந்த திட்டத்தை பெறுவதற்கான அடிப்படை தகுதியே நீங்கள் முதியோர் பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டத்திலே இணைந்திருக்கிறீர்கள் என்பதுதான். நீங்கள் OASற்கு தகுதி பெறவில்லை என்றால் GISற்கும் நீங்கள் தகுதி பெற முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இன்கம் த்ரெஷ்ஹோல்ட், அதாவது வருமான வரம்பு. இதுவே GIS தகுதியை நிர்ணயிக்கும் மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கின்றது. உங்கள் வருடாந்த வருமானம், உங்கள் வாழ்க்கை துணையினுடைய வருமானத்தையும் சேர்த்து அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச வரம்பை விட குறைவாக இருக்க வேண்டும். இந்த வருமான வரம்பு ஒவ்வொரு ஆண்டுக்கும் புதுப்பிக்கப்படுகிறது மற்றும் உங்கள் திருமண நிலையை பொறுத்தும் மாறுபடும். 2025ஆம் ஆண்டுக்கான அதிகபட்ச வருமான வரம்புகளை பார்க்கின்ற போது தனிநபர், விவாகரத்து பெற்றவர் அல்லது விதவைகள் உங்கள் ஆண்டு வருமானமானது $22,416 குறைவாக இருக்க வேண்டும். இதேவேளை உங்களுடைய வாழ்க்கை துணை முழு OAS ஓய்வூதியம் பெறுகிறார் என்று சொன்னால் இருவருடைய கூட்டு வருமானம் $29,664 குறைவாக இருக்க வேண்டும். இதேவேளை உங்கள் வாழ்க்கை துணை OAS ஓய்வூதியத்தை பெறவில்லை என்று சொன்னால் உங்கள் இருவரின் கூட்டு வருமானம் $53,712 குறைவாக இருக்க வேண்டும். இதேவேளை உங்கள் வாழ்க்கை துணை அலவன்சஸ் பெறுகிறார் என்று சொன்னால் உங்கள் இருவரின் கூட்டு வருமானம் $39,888 குறைவாக இருக்க வேண்டும். இந்த வருமான வரம்புகளை தாண்டும் பட்சத்தில் GIS கொடுப்பனவு படிப்படியாக குறைக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் முழுமையாக நிறுத்தப்படும். 2025 நீங்கள் பெறக்கூடிய அதிகபட்ச மாதாந்திர கொடுப்பனவுகளை பார்க்கின்ற போது தனிநபர், விவாகரத்து பெற்றவர் அல்லது விதவைகளை பொறுத்தவரையிலே அதிகபட்சமாக $1,086.88 வரை பெற முடியும். OAS ஓய்வூதியம் பெறும் வாழ்க்கை துணையுடன் வாழ்பவர், அதாவது ஸ்பௌஸ் ரிசீவ் ஃபுல் OAS ஆக இருந்தால் இருவருமே தலா $654.23 வரை பெற முடியும். இதேவேளை OAS ஓய்வூதியம் பெறாத வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இருந்தால் $1,086.88 வரைக்கும் பெற முடியும். அதேவேளை அலவன்சஸை பெறுகின்ற வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இருந்தால் $654.23 வரை பெற முடியும். மேலே குறிப்பிடப்பட்டவை அதிகபட்ச தொகைகளாகும். உங்களின் உண்மையான கொடுப்பனவு அளவானது கடந்த ஆண்டு நீங்கள் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும். பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு மக்களின் வாங்கும் திறன் குறையாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக இந்த கொடுப்பனவு தொகைகள் ஜனவரி, ஏப்ரல், ஜூலை மற்றும் அக்டோபர் மாதங்களில் நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில், அதாவது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸின் அடிப்படையில், அதாவது ஒவ்வொரு 4 மாதங்களுக்கும் ஒரு முறை சரி செய்யப்படும். இதனுடைய விண்ணப்ப செயல்முறையை பார்க்கின்ற போது நேர்களே, தானியங்கி மற்றும் நேரடி விண்ணப்பம் இதற்கு இருக்கின்றது. GIS திட்டத்தினுடைய ஒரு சிறந்த அம்சம் என்ன என்றால் அதனுடைய எளிமையான விண்ணப்ப செயல்முறை. முதலாவது ஆட்டோமேட்டிக் என்ரோல்மெண்ட், தானியங்கி பதிவு. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நீங்கள் 64 வயதை எட்டிய பிறகு உங்கள் OAS விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படுகின்ற போது சர்வீஸ் கனடா அமைப்பு உங்கள் வருமான தகவல்களை ஆய்வு செய்யும். உங்கள் வருமானம் GIS பெறுவதற்கான தகுதி வரம்புக்குள் இருந்தால் நீங்கள் தானாகவே GIS திட்டத்தில் பதிவு செய்யப்படுவீர்கள். இது குறித்து உங்களுக்கு கடிதம் மூலம் தெரிவிக்கப்படும். அடுத்த கட்டம் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, நேரடி விண்ணப்பம். சில சூழ்நிலைகளில் நீங்கள் நேரடியாக விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும். அதாவது ஏற்கனவே OAS பெற்றுக்கொண்டிருந்து உங்கள் வருமானம் சமீபத்திலே குறைந்திருந்தால், உதாரணமாக ஓய்வு பெற்றது அல்லது வேலை வருமானம் நின்றது போன்ற காரணங்கள் இருந்தால் நீங்கள் நேரடியாக மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும்.
அதேபோல சர்வீஸ் கனடா அமைப்பிடமிருந்து GIS தொடர்பான எந்த தகவலும் வராத பட்சத்தில் நீங்கள் நேரடியாக விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும். இதைவிட நீங்கள் கனடாவில் புதிதாக குடியேறியவராக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக விண்ணப்பிக்க வேண்டி இருக்கும். நேரடியாக நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு நீங்கள் my service Canada கணக்கின் மூலமாக ஆன்லைனிலே விண்ணப்பிக்க முடியும் அல்லது ISP 3025 என்கின்ற விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தபால் மூலமாகவும் நீங்கள் அனுப்பி வைக்க முடியும். ஆனால் இதிலே மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன என்று சொன்னால் வருமான வரி தாக்கல். வருமான வரி தாக்கல் என்பது இதற்கு மிக முக்கியமான ஒரு அடிப்படையான விடயமாக இருக்கின்றது. GIS கொடுப்பனவு தொடர்ந்து நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் உங்கள் வருமான வரி கணக்கை உரிய தேதிக்குள் தாக்கல் செய்வது மிக மிக அவசியம். உங்கள் வரி கணக்கின் அடிப்படையிலேயே அடுத்த ஆண்டுக்கான, அதாவது ஜூலை முதல் ஜூன் வரையிலான உங்கள் GIS தகுதி மற்றும் கொடுப்பனவு தொகை மறு மதிப்பீடு செய்யப்படும். நீங்கள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணை வரி கணக்கை தாக்கல் செய்ய தவறினால் உங்களுடைய GIS கொடுப்பனவு நிறுத்தப்பட வாய்ப்பிருக்கின்றது. சுருக்கமாக பார்த்தோமாக இருந்தால் கனடாவின் உத்தரவாத வருமான துணை திட்டமானது, அதாவது GIS திட்டமானது, குறைந்த வருமானம் கொண்ட மூத்த குடிமக்களுக்கு ஒரு வலுவான நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இது அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அவர்கள் கண்ணியத்துடன் வாழ உதவுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான புதுப்பிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவினங்களுக்கு அவர்களை ஈடுகொடுக்க அரசு கொடுக்கின்ற ஒரு பெரும் நிவாரணியாக இருக்கின்றது. தகுதியுடைய முதியோர்கள் அனைவரும் இந்த உதவியை பெறுவதை உறுதி செய்வது சமூகத்தினுடைய ஒரு கடமை. ஆகவே இதை பார்க்கின்ற வயது குறைவானவர்கள் இருந்தால் உங்கள் பெற்றோருக்கு அல்லது அருகாமையிலே இருக்கின்ற வயதான உறவினர்களுக்கு இதை பற்றி தெரியப்படுத்தி இந்த திட்டத்தினுடைய பலாபலன்களை அவர்கள் இலகுவாக பெறுவதற்கு உதவி செய்து கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு இந்த தகவல்களை சமூக வலைத்தளங்களிலே பதிவு செய்வதனூடாக அனைவரும் இந்த தகவல்களை பெறக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களால் முடிந்தால், உங்களுக்கு நேரம் இருந்தால் அவர்கள் விண்ணப்பங்களை செய்வதற்கும் உதவுங்கள். மேலதிகமான தகவல்களை நீங்களாகவே பெற்றுக்கொள்வதற்கு கனடிய அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ சர்வீஸ் கனடா இணையதளத்தை நீங்கள் அணுக முடியும். அதிலே தெளிவான துல்லியமான பல தகவல்கள் இருக்கின்றது. அதன் பின்னராக அவர்களுக்கு நீங்கள் இந்த விண்ணப்பங்களை செய்வது எப்படி என்று சொல்லி உதவி செய்யவும் முடியும். முடிந்த அளவிற்கு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோவிலே Age Better program grants, Ontario முதியவர்களுக்கான community grant புரோகிராம்கள், முதியவர்களுக்கான வீட்டு வசதி திட்டங்கள் என்று சொல்லி ஏராளமான பல அப்டேட்ஸ்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். 100க்கும் மேற்பட்ட தரவுகள் தயாராக இருக்கின்றது. அதனுடைய துல்லியத்தன்மை சரிபார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நேயர்களே, ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்காக பயனுள்ள வகையிலே வடிவமைக்கப்பட்டு கொடுக்கப்படும். அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் எம்முடைய கனடிய தகவல்களுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவிலே இணைவதற்கான இணைப்பு வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. நன்றி.